அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 24/11/2025 Karthigai மாதத்தின் 8ஆம் நாள் திங்கட்கிழமையில் வாஸ்து நாளும் சதுர்த்தி திதியும் கூடி வருது. கார்த்திகை மாதத்து திங்கட்கிழமை சோமவார விரதம் அனுஷ்டிப்பது ரொம்ப சிறப்பு. அதிலும் குறிப்பாக திருமண தடை இருப்பவர்கள், குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லாமல் தவிப்பவர்கள், மன நிம்மதி இல்லாமல் தவிப்பவர்கள், தீராத கடன் பிரச்சனையால் தவிப்பவர்கள் இந்த நாளில் சிவனை நினைத்து விரதமிருந்து வழிபட்டால் உங்கள் துன்பங்கள் எல்லாம் சிவனின் அருளால் நிச்சயமாக நீங்கும். இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன்னர் சிறிய அறிவிப்பு. அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் இதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாளில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று சிவனை தரிசிப்பது ஜென்ம பாவத்தையும் கூட நீக்கும். அதைப்போல் கர்ம வினை தீர, தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்க, செல்வ வளம் அதிகரிக்க சிவாலயத்திற்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்க. இந்த நாளில் சிவாலயங்களில் 108, 1008 என்ற எண்ணிக்கையில் சங்காபிஷேகம் நடைபெறும். அந்த சங்காபிஷேகத்திற்கு வலம்புரி சங்கை வாங்கி கொடுப்பது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பத்தை நீக்கும். அதேபோல் உங்கள் வீட்டில் வலம்புரி சங்கு இருந்தால் அந்த வலம்புரி சங்கில் தண்ணீர் அல்லது பன்னீர் ஊற்றி அதில் சிறிதளவு மஞ்சள் தூளும் வில்வ இலையும் போட்டு அந்த நீரை கொண்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பானலிங்கம், ஸ்படிகலிங்கம் இதை மாதிரி சிவபெருமானின் லிங்க அம்சங்கள் வைத்திருந்தீங்கன்னா அந்த அம்சத்திற்கு இந்த நீரை கொண்டு, அதாவது சங்கினில் இருக்கக்கூடிய இந்த நீரை கொண்டு அபிஷேகம் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் 16 செல்வங்களும் தேடி வரும். இந்த நாளில் வலம்புரி சங்கை வாங்குவதும் கூட செல்வ வளத்தை மேம்படுத்தும். வலம்புரி சங்கை தானம் செய்வதும் தரித்திரத்தை நீக்கும். மொத்தத்தில் வலம்புரி சங்கை கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. வலம்புரி சங்கால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிவனுக்கு அபிஷேகம் செய்யுங்க. இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நாளில் நீங்கள் எந்த நேரத்தில் வழிபாடு செய்தாலும் முடிந்தவரை உங்கள் வீட்டில் குங்குளிய தூபம், அதாவது சிவனுக்கு மிகவும் பிடித்த குங்குளிய தூபம் காட்டுங்கள். குங்குளியத்தை பொடி செய்து சாம்பிராணியோடு கலந்து அந்த தூபத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் போட்டால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளின் பாதிப்பு குறையும், நேர்மறை ஆற்றல் பெருகும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.